லட்சம் லட்சமாக மக்கள் வந்து குவிகிறார்கள் என்றால் அவர்கள் செய்த சேவையை எப்படி நாம் சொல்லுவது? இதிலிருந்தே உங்களுக்கு தெரியும் அவர்களுடைய பெருமையை பற்றி, சிறப்பை பற்றி. அதனால் அவர் நிறைய தொண்டு செய்திருக்கிறார், உபதேசம் செய்திருக்கிறார், நிறைய அவருக்கு சிஷ்யர்களை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். இன்றும் அது தொடர்கிறது, வழி வழியாக அது தொடர்கிறது. நாங்கள் டிக்கெட் வாங்கி கொண்டு நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் அருமை அருமை அருமை. கடைசியாக நாங்கள் ஒரு பெரிய திரையில் அவருடைய வாழ்க்கை வரலாறை கண்டோம். அது மிகவும் அருமையாக இருந்தது. அது ஒவ்வொன்றையும் இவர்கள் பார்த்து பார்த்து செய்தது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது மக்களுக்கு. அதாவது படித்தவர்கள், படிக்காதவர்கள், இந்தியர்கள், வெளிநாட்டவர்கள், அப்படி எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லோருமே உணர்ச்சி வசப்பட்டு அதோடு ஒன்றி இருப்பது போல அவர்கள் எடுத்திருப்பது பாராட்டத்திற்கு உரியது. கடைசியாக நாங்கள் எங்கே சென்றோம் என்றால், அந்த போட் ஒன்று இருக்கிறது. போட்டில் அதிக அந்த சயின்ஸ் என்று சொல்வார்கள் இல்லையா, ஆரியப்பட்டரிலிருந்து, அதாவது விஞ்ஞானம், கணிதம் என்று ஒவ்வொன்றாக ஒவ்வொரு துறையில் சிறந்தவர்களை காட்டி அழகாக வடிவமைத்திருக்கிறார்கள். அது நிஜம் போல் இருக்கிறது, தொட்டு பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது. ஆனால் நாங்கள் தண்ணீரில் போட்டில் போய் கொண்டிருந்தோம். அதனால் கண்ணால் தான் கண்டு கழிக்க முடிந்தது. இருந்தாலும் மனத்தில் இருத்தி விட்டோம். அப்படி ஒவ்வொரு துறையிலும் அரசர்கள் இப்படி பெரிய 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 அந்த காலத்து நூற்றாண்டு, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இருந்தார்களே, அவர்களுடைய வடிவமைத்திருக்கிறார்கள். முனிவர்கள், ரிஷிகள் என்று இப்படி பலவாக இருந்தது. ஆஹா, முடிந்து விட்டதே என்று எங்களுக்கு ஒரு சிறிய வருத்தமாக இருந்தது. அதற்கு முன்னால் நாங்கள் ஃபவுண்டன், அதாவது தண்ணீர் நிறைந்த ஒரு குளத்திற்கு சென்றோம். குளம் அதாவது பாண்ட் என்று சொல்ல வேண்டும். அதில் நிகழ்ச்சிகளை ஒரு தீம் வைத்து, அதாவது பஞ்சபூதங்கள் யாவும் தாங்கள் தான் பெரியவர்கள் என்று அவர் அரற்றுகிறார்கள். அதை ஒரு திரை வடிவமாக நாம் சினிமா பார்க்கிறோமே அதே போல அதை அமைத்து, திரை வடிவம் என்றால் சிறிய திரையே கிடையாது, பெரிய அந்த கோவில், அந்த பாண்டுக்கு எதிரில் ஒரு பெரிய கோவில் மாதிரி கட்டியிருக்கிறார்கள். அதிலேயே அந்த திரை வந்துவிடும். அவ்வளவு அழகாக அருமையாக எக்ஸ்பிரஷன்ஸோடு அப்படி இருந்தது. சிறிய அறிவுபூர்வமாக அது காட்சிபூர்வமாக கண்டதில் நிறைய பேருக்கு மனதில் அது நிறைந்து இருக்கும். அதை நினைத்து அவர்கள் வீட்டிற்கு சென்றால், ஓஹோ, நம்மை ஆட்டி வைப்பது பரமாத்மா. ஆட்டி வைப்பது என்றால் கெட்டதாக இல்லை, நல்லதாக நல்ல வழியில் நடத்தி செல்வது பரமாத்மா என்று யாவற்றுக்கும் மேலே பரமாத்மா என்று இருக்கிறான். அந்த பரமாத்மா எங்கேயும் இல்லை, நம் உள்ளத்தில் இருக்கிறான். அதனால அந்த ஆத்மாவை அறியுங்கள், எங்கேயும் தேட வேண்டாம். அந்த ஆத்மாவை அறிந்து சிறிது நேரம் அந்த ஆத்மாவிற்காக, அந்த கடவுளுக்காக இந்த கான்ஷியஸ் என்று சொல்வோமே, அதற்காக உங்கள் நேரத்தை ஒதுக்குங்கள். பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, கடவுளுக்காக சிறிது நேரம் ஒதுக்குங்கள். நன்றி, வணக்கம்.